அடுத்து one two six three eight Pandian super fast express night ஒம்பது இருபதுக்கு மதுரையில் கிளம்புது. திருச்சிக்கு பதினொன்று நாற்பதுக்கு திருச்சிக்கு வந்துவிடும் நைட். ரன்ஸ் டெய்லி, தினமும் இந்த ட்ரெயின் ஓடுது. Two zero six three six Ananthapuri super fast express night ஒம்பது முப்பத்தி அஞ்சுக்கு மதுரையில் கிளம்புது. பதினொன்று ஐம்பதுக்கு திருச்சி வந்து விடுது. தினமும் ரன்ஸ் டெய்லி, தினமும் இந்த ட்ரெயின் ஓடுது. அடுத்துட்டு one two six six two Pothigai super fast express night ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கு மதுரையிலேருந்து கிளம்புது. பன்னெண்டு பத்து நைட்டு பன்னெண்டு பத்துக்கு திருச்சி வந்துவிடும். Pothigai express runs daily. One two six three four Chennai Egmore super fast express night பத்தேகால் மணிக்கு மதுரையில் கிளம்புது. நைட்டு பன்னெண்டு முப்பதுக்கு வந்து திருச்சி வந்துவிடும். ரன்ஸ் டெய்லி, தினமும் இந்த ட்ரெயின் ஓடுது. அடுத்து one six one zero two Chennai Egmore express night பத்து முப்பது மணிக்கு மதுரையில் கிளம்புது. ஒன்று நாற்பத்தஞ்சு நைட்டு ஒன்று நாற்பத்தஞ்சு, ஏழு மணிக்கு சொல்லுவோம், அது நைட்டு ஒன்று நாற்பத்தஞ்சுக்கு திருச்சி வந்துவிடும். ரன்ஸ் டெய்லி, தினமும் ஓடுது. Nellai super fast express one two six three two night பத்து ஐம்பத்தஞ்சுக்கு மதுரையில் கிளம்புது. ஒன்று பத்து திருச்சி வந்துடுது. Runs daily. One two six nine four Pearl City super fast express சாய நைட்டு பதினொன்று பதினஞ்சுக்கு மதுரையில் கிளம்புது. ஒன்று முப்பதுக்கு வந்து திருச்சி வந்து விடுது. ரன்ஸ் டெய்லி, தினமும் ஓடுது. ஸோ நண்பர்களே, இது வரைக்கும் மதுரையிலேருந்து திருச்சிக்கு என்னென்ன ட்ரெயின் ஓடுது, எத்தனை நாள் ஓடுது, என்ன டைமிங்கில் ஓடுதெல்லாம் பார்த்தீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதுக்கடுத்து மதுரையிலேருந்து திருச்சிக்கு போகணும்னா ரிசர்வேஷனில் எவ்வளோ ரூபா டிக்கெட் அதே பார்த்துருமா, வாங்க பார்க்கலாம். டிக்கெட் எவ்வளோ அப்படின்னா, வந்தே பாரத் எக்ஸ்பிரஸில் நீங்கள் போகணும் அப்படின்னா சிசியில் வந்து ஐநூற்றி இருபத்தாறு ரூபா சிசியில், ஈசியில் வந்து ஆயிரத்தி நாற்பத்தோரு ரூபா. ஸோ மதுரை டு திருச்சிக்கு போகணுன்னா வந்தே பாரத் எக்ஸ்பிரஸோட டிக்கெட் இது. நீங்கள் தேஜஸில் போகணும் மதுரை டு திருச்சி அப்படின்னா தேஜஸில் வந்து சிசியில் வந்து நானூற்றி அறுபத்தொரு ரூபா சிசியில். வேறு ஸ்பெஷல் இது சூப்பர் ஃபாஸ்ட்டில் போனால் ஸ்லீப்பர் கிளாஸு முந்நூற்றி தொண்ணூறுரூவா, ஸ்லீப்பர் கிளாஸ் முந்நூற்றி தொண்ணூறுரூவா. தேர்டு ஏசி வந்து ஆயிரத்தி அறுபது ரூபா திருச்சிக்கு போகணும் அப்படின்னா.